எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய மாவட்டங்கள்ல இப்போ மழை ரொம்ப அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பல மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு சற்று தீவிரமாகவே இருக்கும். நிறைய மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளும் உறுதியாக பதிவாகும். மாவட்ட வாரியாக எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திடலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சில இடங்கள்ல கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் பல இடங்கள்ல நம்ம கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். அதுல குறிப்பாக நமக்கு இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்துல கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நேற்று முதலாக நல்ல ஒரு மழை பதிவாகியிருக்கு. இன்றைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்துல உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய பகுதிகள் ரொம்ப கவனமாக இருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள். இரவு நள்ளிரவு நேரங்களில் இன்னும் அதிகமாக மழை பொழிவுகள் இந்த பகுதிகள் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் நமக்கு சில நேரங்கள் நல்ல ஒரு தீவிரமான கனமழை கிடைக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற எல்லா இடங்களுக்குமே நமக்கு பல பகுதிகளில் நமக்கு டெல்டா மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நமக்கு நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக நமக்கு மழை பொழிவுகள் எல்லாமே நமக்கு பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு மழை இருக்கும். 11ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை பொழிவு தொடர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் 12ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதுமாக நமக்கு இயல்பு நிலை திரும்பி வழக்கம் போல நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால 11ஆம் தேதி வரைக்கும் தான் நமக்கு மழை பொழிவுங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு மழையும் குறைஞ்சிரும். டெல்டா மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். பல இடங்களில் நமக்கு இடைவிடாத மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும். திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல்ல சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவுகள், மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து நீங்க எதிர்பாருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு மழை பொழிவுகள், மிதமான மழை தொடரும். பொங்கல் முடிந்து நமக்கு ஜனவரி இறுதி நாட்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த அதிகபட்ச மழை பொழிவு எங்க பதிவாகியிருக்கு அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் 19 சென்டிமீட்டர் மழையும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டர் மழையும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் மழையுமாக கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இன்றைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் தமிழ்நாட்டில் உறுதியாக எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிவு தீவிரமடையும்.